போற போக்க பார்த்தா இந்த ஐபிஎல் சீசன்ல மொத ஆளா ஆர்சிபி வெளியே போயிருவாங்க போலயே. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் ஆர்சிபியோட நிலைமை வந்து இருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் 7 மேட்ச் வந்து விளையாண்டுருக்காங்க. இதுல ஒரே ஒரு மேட்ச் மட்டும் வின் பண்ணி 6 மேட்சையுமே வந்து தோத்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல கடைசி இடத்துல வந்து இருக்காங்கங்க. இதனால ஆர்சிபி ஃபேன்ஸ் என்ன கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஆர்சிபிக்கு பிளே ஆஃப்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படியே இருந்தாலும் ஆர்சிபி அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு டீம் வந்து பிளே ஆஃப்க்கு போனோம் அப்படின்னா அவங்க விளையாடுற மொத்த 14 மேட்சஸ்ல வந்து 8 மேட்ச் வந்து வின் பண்ணணும், 6 மேட்ச் தான் வந்து தோக்கணும். இப்படி இருந்தா மட்டும்தான் ஒரு டீம் வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். ஆனா ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் இப்ப 7 மேட்ச் விளையாண்டு இதுலயே 6 மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. இன்னும் ஆர்சிபிக்கு 7 மேட்ச் தான் வந்து இருக்கு. அதனால வந்து இனி ஆர்சிபிக்கு என்ன ஒரு நிலைமை வந்திருக்குன்னா, இனிமேல் வரப்போற 7 மேட்சஸையுமே கண்டினியூஸா வின் பண்ணா மட்டும்தான் RCB play off வந்து போக முடியும். இல்லைன்னா அவங்க பிளே ஆஃப்க்கு போறது அப்படின்றது ஒரு நடக்காத ஒரு காரியமா வந்திருக்குங்க. அதனால ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப கவலையில வந்திருக்காங்க. ஏன்னா எப்பயுமே ஆர்சிபி வந்து ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து கடைசி நேரத்துலதான் வந்து சொதப்பாங்க. ஆனா இந்த தடவை வந்து ஒரே ஒரு மேட்சை மட்டும் வின் பண்ணிட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே சொதப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால இப்படி இருக்கும்போது பார்க்கும்போது ஆர்சிபி இந்த தடவை பிளே ஆஃப்க்கு போறது ஒரு மிகப்பெரிய கஷ்டம் அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு cricket ரசிகர்கள் என்ன கருத்துக்களை வந்து சொல்றாங்கன்னா, எப்ப RCB Play ஆஃப்க்கு போறது போகாம இருக்கிறது இருக்கட்டும், இனி வரப்போற மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னா கூட அவங்களோட பவுலிங்கை வந்து சரி பண்ணணுமே, அப்பதானே வந்து மேட்சை வின் பண்ண முடியும். அதை விட்டுட்டு இப்ப போடுற பவுலிங் மாதிரியே போட்டுட்டு இருந்தாங்க, அவ்வளவுதான், ஆர்சிபினால ஒத்த மேட்சை கூட வந்து வின் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு 100% உண்மை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இதுக்கு நேத்து மேட்சே ஒரு நல்ல எக்ஸாம்பிள். ஏன்னா நேத்து மேட்ச்ல வந்து ஆர்சிபி மோசமான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எஸ்ஆர்எச் 287 ரன் வந்து எடுக்க விட்டுட்டாங்க. அந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா பெரிய ஸ்கோர், இதெல்லாம் ஆர்சிபி எங்க சேஸ் பண்ண போறாங்க, ரொம்ப மிகப்பெரிய ரன் வித்தியாசத்துல இந்த மேட்ச் வந்து தோக்க போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா ஆர்சிபி நேத்து மேட்ச்ல நல்ல ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து 20 ஓவர் முடிவுல 262 ரன் வந்து எடுத்தாங்க. அதனால நேத்து மேட்ச வெறும் 25 ரன் வித்தியாசத்துல தான் வந்து தோத்தாங்க. நேத்து மட்டும் நினைச்சு பாருங்க, ஆர்சிபி வந்து பவுலிங்ல கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நேத்து மேட்சை வந்து ஆர்சிபி வந்து வின் பண்ணிருப்பாங்க. இதனால ஆர்சிபியோட நிலைமை என்னவா இருக்குன்னா, ஆர்சிபியோட பேட்டிங் எவ்வளவுதான் வந்து ஸ்ட்ராங்கா இருந்து என்னதான் அவங்க நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து பேட்டிங்ல கொடுத்தாலும் பவுலிங் சரியில்லாதனாலே ஒவ்வொரு மேட்சையும் ஆர்சிபி தோக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கு. இதனாலதான் போன மேட்ச்ல கூட டுப்ளிசஸ் என்ன மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாருன்னா, எங்க கிட்ட பவுலர் சுத்தமா சரியில்லை, யாருமே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க, இதனால நாங்க பேட்டிங்ல என்ன மாதிரி நல்ல பெர்ஃபார்மன்ஸ கொடுத்தா கூட எங்கனால மேட்சை வந்து வின் பண்ண முடிய மாட்டேங்குது, அதனால வந்து எங்ககிட்ட பவுலிங்ல நல்ல சோர்சஸே இல்லை, என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லி டுப்ளிசஸ் வந்து புலம்பியிருந்தாரு. உண்மையிலே ஆர்சிபி அந்த நிலைமையில தாங்க வந்திருக்காங்க. இந்த ஒரு நிலைமைக்கான காரணம் என்னன்னா, இந்த தடவை ஐபிஎல் மினி ஏலத்துல ஆர்சிபி நல்ல நல்ல பவுலர்ஸ் வந்து பிக் பண்ணாததான், நல்ல நல்ல பவுலர்ஸை வந்து எடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஆர்சிபிக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பிரச்சனை என்னன்னா, எப்பயுமே அவங்களோட பேட்டிங்ல மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்களே தவிர பவுலிங்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட்டே பண்ண மாட்டாங்க. இதனாலதான் ஆர்சிபி இந்த நிலைமையில வந்து இருக்காங்க. சரி, இனிமேல் வரப்போற மேட்ச்லயாவது என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.